ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். அடியேனுக்கு ஜோதிடம் கற்றுக் கொடுத்த குருமார்கள் திருவடிகளை வணங்கி ஜோதிட தகவல். தனுசு லக்னம் தனுசு ராசி அன்பர்கள் தங்களுடைய அதிர்ஷ்டங்களை அடைவது எப்படி, வாழ்க்கையில் ஜெயிப்பது எப்படி என்பதை பார்க்கலாம். தனுசு ராசி அன்பர்களுக்கு 9ஆம் இடமான சிம்ம ராசி 9ஆம் பாவகம் பாக்கியஸ்தானம். அந்த பாக்கியஸ்தானத்தை இயக்கணும். இப்போ தனுசு ராசியில் உள்ள கிரகங்கள், அதாவது நட்சத்திரத்தினுடைய கிரகங்கள் மூலம், பூராடம், உத்திராடம், கேது, சுக்கிரன், சூரியன், இவங்களுடைய நட்சத்திரம் தான் அங்கே இருக்கிறது. சிம்ம ராசியில் என்ன நட்சத்திரம் பாருங்க, மகம் இருக்கிறது, அது கேதுவோட நட்சத்திரம். பூரம் இருக்கிறது, அது சுக்கிரனுடைய நட்சத்திரம். உத்திரம் சூரியனுடைய நட்சத்திரம். ஆக கேது, சுக்கிரன், சூரியன் இந்த மூன்று கிரகங்களுடைய நட்சத்திரங்கள் இந்த இரண்டு வீடுகளில் உள்ளது. கேது என்றாலே விநாயக பெருமான் சொல்லலாம். கேது என்றாலே மருத்துவத்தை குறிக்கக்கூடியது. கேது என்றாலே அனுமனிக்கு, அதாவது மூல நட்சத்திரம் இல்லையா, அனுமன் வழிபாடு, விநாயகர் வழிபாடு, அனுமன் சாலிசா படிக்கிறது, வியாழக்கிழமையில் வெண்ணெய் சாற்றி வழிபடுவது, வியாழக்கிழமையில் யமகண்ட வேளையில் விநாயகர் அகவல் படிப்பது, விநாயகர் கோவிலில் அருகம்புல் சாற்றி வழிபடுவது, அனுமனுக்கு வெற்றிலை மாலை வெண்ணெய் சாற்றி வழிபடலாம். குரு என்றாலே ஆன்மீகத்தை குறிக்கும், மத சார்ந்த விஷயங்களை குறிக்கும், புராணங்களை குறிக்கும். அப்போது மதம் சார்ந்த புத்தகங்கள் வாங்கி வைத்து கொள்வதும் படிப்பதும், மற்றவர்களுக்கு, அதாவது படிக்க வேண்டியவர்கள் வாங்க முடியாத நிலையில் இருப்பவர்களுக்கு தானமாக கொடுப்பதும் நல்லது. சூரியன் என்றாலே கோபுரம், கோவில், வெளிச்சம், இதை குறிக்கக்கூடியது. அப்போது ஏழ்மையான நிலையில் இருக்கக்கூடிய ஆலயங்கள், விளக்கு வசதியே இல்லாமல் இருக்கும், நிறைய பாழடைஞ்ச கோவில்கள் விளக்கு போட முடியாமல் இருக்கும். அங்கே போயிட்டு மின் விளக்கு வசதி பண்ணி கொடுக்கலாம். அல்லது எங்களுக்கு அவ்வளோ தூரம் போக முடியாதுங்க அப்படின்னா, மின் கட்டணம் கட்ட முடியாத ஆலயம் எத்தனையோ இருக்கிறது. ஒரே ஒரு பல்ப் போட்டு வந்துடுவாங்க, கோபுரத்தில் கூட லைட் எரியாது, ஏன்னா பணம் இல்லைன்றதால. அங்கே போய் மின் கட்டணம் கட்டுறதுக்கு உண்டான ஒரு வேலையை நம்ம எடுத்துக்கலாம். நம்மளால் முடிஞ்ச ஒரு தொகையை கொடுத்து உதவி பண்ணலாம். கண் தானம் பண்ணலாம். இல்லை கண் தானம் பண்ண முடியலைங்க, நான்லாம் வயசாகி போச்சு அப்படின்னா கண் தானம் பண்ணினவர்களுக்கு உதவலாம். கண்ணில் தெரியாதவர்களுக்கு உதவலாம். ஏதோ ஒரு வகையில் நாம் அந்த விஷயத்தை நம்ம ஈடுபடணும். சுக்கிரன் ஆடைகள் தானம் பண்ணலாம். சுக்கிரனும் வெளிச்சத்தை குறிக்கக்கூடியது. அங்கேயும் வந்து பல்பு வாங்கி கொடுக்குறது கோவில்களுக்கு, இதெல்லாம் பண்ணக்கூடியது. வட்ட வடிவமான பொருள்களை வைத்து கொள்வது. ஆனால் சூரிய பகவானுடைய படத்தை வச்சுக்கலாம். அந்த சேரியட்டோட பகவான் இருப்பார் இல்லையா, சூரிய பகவான், அந்த படத்தை வச்சு வழிபடுவது.
குரு என்றாலே தான தர்மங்கள் செய்கிறதுங்க. எல்லா விதத்துலேயும் முதியோர்களுக்கு தான தர்மம் செய்கிறது, அன்னதானம் பண்ணுறது, யாத்திரை போகிறாங்களே அவங்களுக்கு தானம் பண்ணுறது, செருப்பு வாங்கி கொடுக்கறது, தங்கிறதுக்கு இடம் வசதி பண்ணி கொடுக்கக்கூடியது, இதெல்லாமே குருவினுடைய விஷயத்தில் ஒரு ஆன்மீக விஷயங்களெல்லாம் உதவுறது. முன்னோர்கள் வழிபாடு. ஏன்னா சூரியன் முன்னோர்களை குறிக்கும், பரம்பரை பரம்பரையாக முன்னோர்கள் வழிபாடு, முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கரெக்டாக கொடுக்கறது. அது மட்டுமல்ல, குலதெய்வ வழிபாடு, ராமர் கோதண்டம் ராமர், அதுதான் தனுசு வீடு வில். அப்போ ராமநாமம் ஜபிப்பது, ஸ்ரீராமன் ஜெயம் எழுதுறது, அனுமன் சாலிசா வியாழக்கிழமையில் படிக்கிறது. இப்படி கிரக காரகத்துவங்களையே நாம் நட்சத்திர காரகத்துவங்களையும் நாம் இயக்கும் பொழுது நம்மளுடைய அதிர்ஷ்டங்களையும் பாக்கியங்களையும் அடைய முடியும். மிக எளிமையாக சொல்லலாங்க. குரு என்றாலே பெரியவர்கள், மத குருமார்கள், அவர்களை வணங்கலாம், ஜீவசமாதி வழிபாடு பண்ணலாம். தந்தைங்க சூரியன், தந்தையை வணங்குறது, தந்தைக்கு வேண்டியதை நாம் செய்து அவருடைய ஆசீர்வாதத்தை பெறுவது மிக எளிமையான ஒன்று. அதுவும் ஞாயிற்றுக்கிழமையில் தந்தையை வணங்குவதும், தந்தைக்கு ஒப்பானவர்களை வணங்குவதும், அவர்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்வதும், வியாழக்கிழமையில் குருமார்களின் ஆசீர்வாதத்தை பெறுவதும் மிகவும் சிறப்பான பலனை பெற்றுக் கொடுக்கும். நம் பாக்கியங்களை அடைய முடியும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.